மகாபாரதத்துல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கேரக்டர் Uparicharavasu. நல்ல ராஜாவா இருந்துட்டு இருக்கான், தர்ம பரிபாலனம் பண்ணிட்டு இருக்கான். அவனை எப்படியாவது அழுத்தணும், சிறை பிடிக்கணுன்றதுக்காக ராட்சசர்கள்லாம் அசுரர்கள்லாம் பிளான் பண்றான். அசுரர்களால ராஜா கிட்ட நெருங்க கூட முடியல. என்ன வழினா ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ஸ்ரீ வைஷ்ணவனா வைதிக வேஷத்தோட போனா ஈஸியா அந்த ராஜாவை நாம சிறை பிடிக்கலாம்னு அசுரர்கள்லாம் நல்லா அழகா திருமணிட்டு வேஷ்டி கொடுத்துட்டு ஸ்ரீ வைஷ்ணவ லட்சணத்தோட Uparicharavasu அரண்மனைக்கு போறான். வந்திருக்கிறது யாருன்னு நன்னா தெரியும் Uparicharavasu. இருந்தாலும் அவர்கள் போட்டுண்டு இருக்கிற வேஷத்திற்கு தான் மரியாதை கொடுக்கணும்னு மரியாதை கொடுத்தான், அவளை வரவேற்றான். இன்னைக்கு நாம என்ன பண்றோம்? உண்மையா இருக்கிறவாளை வேஷம் போட்டு ஏமாத்தலான்னு ஒரு வாழ்க்கை ஒரு வழக்கை கொண்டு வந்துட்டோம். திருமண் காப்பு இட்டுண்டவாளை பார்த்து நாம சொல்ற கேலி வார்த்தை நாமம் போட்டு ஏமாத்தலாம், நாமம் போட்டு ஏமாத்தலாம் நாம சொல்ல ஆரம்பிச்சிட்டோம். அதுதான் தப்பு, அதுதான் வருத்தம். அங்க போட்டுட்டு ஏமாத்தினவனை கூட அவன் உண்மைன்னு ஏத்துட்டான். இங்க உண்மையா இருக்கிறவர்களை கூட நாம என்ன சொல்றோம்? நம்முடைய ஹிந்து மதத்தின் அடையாளத்தை சொல்லியே நாம அவளை கேலி பண்றோம். நமக்கு நாமமே அடையாளம். அது பகவன் நாமாவா இருந்தாலும் சரி, அது நம்ம புன்றமா இருந்தாலும் சரி, நம்ம ஹிந்து தர்மத்தின்படி அவரவருக்கு நெத்திக்கு என்ன ஒரு உண்டோ, அது விபூதியோ குங்குமமோ சந்தனமோ கோபி சந்தனமோ அல்லது திருமண் காப்போ, அந்த லட்சணம்ன்றது நாம எந்த காலத்திலையும் விடக்கூடாத தர்மம் இது.